ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இதுவரையே வந்து நம்ம போட்ட வீடியோக்கு எல்லாமே வந்து நண்பர்களை வந்து சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, கொஷின்ஸ் நிறையா கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். ஸோ இதுவரையே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கிறதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ போடும் உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுங்க ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து ஆன்சர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். அதே போல் ஃபோன் நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபோன் நம்பர் நான் கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து 100 கால் கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஆன்சர் பண்ண முடியல, அவ்வளோ கால் வருது. நான் அதாவது ஆஃபீஸில் இருக்கிற போதோ இல்லை கிளாஸில் இருக்கிறப்போவோ வெறும் கால் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, அதை ஆன்சர் பண்ண முடியல. அதனால் தயவு செஞ்சு யாரும் வந்து ஃபோன் நம்பரில் வந்து மேக்ஸிமம் கூப்பிடாதீங்க. எங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக நான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவேன். ரொம்ப எமர்ஜென்சி, கோழி ரொம்ப சீக்காக இருக்குது, ரொம்ப வியாதியாக இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்குன்னா மட்டும் ரொம்ப ரேர் ஃபோன் பண்ணுங்கள். அப்போ முடிஞ்ச அளவுக்கு சாட்டர்டே சண்டேவில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து ஸோ நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ஸில் கொடுக்குறத கன்ஃபார்ம் நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். ஸோ அதுக்காக முதல் ஸ்டெப்பாக தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கமெண்ட்ஸ் நான் எழுதி வச்சுருக்கேன். அவங்க பேரை சொல்லிவிட்டு அந்த கமெண்ட்ஸ் சொல்லி ஆன்சர் நான் பண்ணிடுறேன். வெயிட் பண்ணுங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நேச்சர் is life Siva அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்லேருந்து ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, which is the best for business, சிறுவடையா பெருவடையா எது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு ஆன்சர் நான் எப்படி பண்ணுறதுன்னா, உங்கள் ஏரியாவில் எதுக்கு டிமாண்ட் இருக்குது அதை பார்த்தா வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெருவடை வந்து அந்தளவுக்கு ஓடாது, சிறுவடை மட்டும்தான் ஓடும். சிறுவடை தான் மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்க. இறைச்சிக்காகவும் சரி எல்லாத்துக்கும் வந்து சிறுவடை நிறையா வாங்குறதுனால நாங்கள் சிறுவடை வளர்க்குறோம். எங்கள் ஊர் ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா சிறுவடை தான் பிஸ்னஸுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் ஊர் மார்க்கெட்டுக்கோ உங்கள் ஊரில் போயிட்டு எது டிமாண்டில் இருக்குது, எது மக்கள் அதிகமாக வாங்குறாங்கன்னு விசாரிச்சுட்டு அதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து நான் நேச்சர் is life Siva அவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஆன்சர். ரெண்டாவது முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு கோழி குஞ்சுகளுக்கு வந்து வெறும் சாதம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு முத்துக்குமாருங்கிற நண்பர். என்ன சொல்கிற அப்படின்னா, வெறும் சாதம் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மூலிகை சாதமாக கன்வெர்ட் பண்ணி வைங்க, ரொம்ப நல்லது. ஆனால் குஞ்சுகளுக்கு வைக்காதீங்க. பொரிச்ச உடனே குஞ்சுகளுக்கோ ஒரு வார குஞ்சுகளுக்கோ தயவுசெய்து சாதம் வைக்க வேண்டாம், ஏன்னா அதை அடைச்சிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு மேற்பட்ட குஞ்சுகளுக்கும் கோழிகளுக்கும் நீங்கள் தாராளமாக வந்து வெறும் ரைஸ் வச்சாலும் வைக்கலாம், அதை மூலிகை சாதமாக கன்வெர்ட் பண்ணி வச்சாலும் நல்லது. அதுக்கப்புறம் மணிவண்ணன் கண்ணையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, இங்க் ஃபில்லர் யூஸ் பண்ணுங்கள். சாரி, அவர் எனக்கு சொல்லியிருக்காரு இங்க் ஃபில்லர் யூஸ் பண்ணுங்கள் அந்த R2B இதெல்லாம் போடுறதுக்கு, சாரி R2B இந்த லெசோட்டா இதெல்லாம் போட்டிருந்தாலே அதுக்கு யூஸ் சொல்லியிருந்தார். நன்றி, நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன் நான் இங்க் ஃபில்லர் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா, இங்கு ஃபில்லரில் வந்து அப்பப்போ மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை. அதனால தான் நான் வந்து அந்த இன்ஜெக்ஷன் அந்த இதில் சிரஞ்சிலே வந்து நான் போட்டுட்ருக்கேன். இன்னொன்று எங்கள்கிட்ட அந்த பாட்டிலும் இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பூபதி கரண் சொல்லிட்டு, சாரி கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு, சிறுவடையும் கிராப்பும் ஒன்றா வச்சுருக்கீங்களா, கிராஸ் ஆகாதா அப்படின்னு. ரெண்டுமே வந்து சிறுவடை தான், அதை கிராஸ் ஆனாலும் தப்பு இல்லை. நான் ஏன் அந்த வீடியோ கிராப்பை பற்றி போட்டிருக்கேன்னா, ஒரு நண்பர் கேட்டதுனால தான் கிராப்பை பற்றி போட்டிருக்கேன், பியூரிட்டியாக இருக்கணும் கண்டுபிடிக்கிறதுக்காக. பட் கிராஸ் ஆனாலும் தப்பு இல்லை, ரெண்டுமே சிறுவடை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஜான் தம்புராஜ் சொல்லியிருக்காரு, நீங்கள் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் இருந்தால் நாங்கள் மேலே வளர்ந்துருவோம். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து ஸோ நிறையா ஸ்டேட்டஸ் எழுதினேன். ஸோ முடியல, நிறையா கமெண்ட்ஸ் இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் வந்து அப்படியே வந்து ரீட் பண்ணி உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மில்லா பிரகாஷ் அவங்க ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கு என்ன ஆன்சர் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸோ ஆனந்த் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்கள் குறிஞ்சிப்பாடியா, நான் வந்து செத்தியத்தோப்பு, உங்ககிட்ட கிளீமூக்கு விசிறுவால் சேவல் இருக்கான்னு கேட்டிருக்காரு. வணக்கம் சகோ. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா பியூர் சிறுவடை தான் நான் வளர்த்துட்டு இருக்கேன். விசிறுவால் பெட்டை ஒன்றே ஒன்று சும்மா ஆசைக்காக வாங்கி வச்சுருக்கேன், தவிர விற்பனை என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் வந்து லைஃப் ஸ்டாக் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற வந்து கேட்டிருக்காரு ஒரு வீடியோவில், இதில் என்ன தகவல் சொல்ல வரீங்க, அந்த பாம்பு வராததுக்கு கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் அவர் கமெண்ட்ஸ்லேயே. ஸோ அடுத்தது கேசவன் சொல்லி கேட்டிருக்காரு, கேசவன் ஜே அப்படின்னு கேட்டிருக்காரு, சேல்ஸ் இருக்கா அப்படின்னு. எங்கள்கிட்ட வந்து நாங்கள் என்னென்ன வீடியோஸ்லாம் போடுறோமோ எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. சிலது வந்து ப்ரெசனில் சிக்ஸ் கேட்டால் மட்டும் ப்ரெசனில் அவைலபிளாக இருந்தால் கொடுப்போம், இல்லைன்னா புக்கிங் எடுத்துகிட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பூவண்ணன் லெனின்னு சொல்லிட்டு அருமையை பதிவு சகோன்னு சொல்லியிருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி, thank you. Velu Velu அவங்களும் வந்து நைஸ் சொல்லியிருக்காங்க, thank you. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதர் ஹனி அப்படிங்கிறவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, dear bro kindly give your phone number, it is very useful to all அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதான் மகேஷ் எம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நீங்களும் வச்சுருக்கீங்க, அனைத்து இனங்களும் வச்சுருக்கீங்க, கிராஸ் ஆகாதான்னு சொல்லிட்டு. அவருக்கு நான் ஆன்சர் அவருக்கு நான் இப்போ ஆன்சர் பண்ண நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரவீந்திரன் சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு, யாரோ சொன்னாங்க அந்த பாம்பு வராத வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் யாரோ சொன்னாங்க என்பதை பதிவு செய்வதற்கு பதில் நீங்கள் என்ன செய்தீர்கள், அதன் பலன் என்ன என்ற உங்கள் அனுபவத்தை மட்டும் தயவு செய்து பதிவிடுங்கள், அதுவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையில் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் நாங்கள் வந்து அனுபவித்து எங்களோட அனுபவத்தை தான் வீடியோவாக போடுறோம். ரவீந்திரன் சுவாமி சகோ, உங்கள் கருத்துக்களை நான் எடுத்துக்கிறேன், ரொம்ப நன்றி. இருந்தாலும் உண்மை என்னென்னா, நாங்கள் எந்த ஒரு விஷயமும் யார் சொல்கிறதாலும் செஞ்சுட்டு அதில் என்ன நன்மை இருக்குது தீமை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கிண்ணி கோழியும் வான்கோழியும் பாம்புகளை முழுங்கிடும்னு சொன்னாங்க.
சொன்னாங்க. பட் அதை நாங்கள் நடைமுறையில் வச்சுருக்கோம். பட் அதுங்க பாம்பில் முழுங்கலை, எதுவும் பண்ணலை. வந்தால் அதுக்கான நோட்டு, அதாவது இண்டிகேஷன் மாதிரி சத்தம் கொடுக்குதோ, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது ஆனந்தராஜ் கேட்டிருக்காரு, நீங்கள் எந்த ஊருன்னு. நான் வந்து குறிஞ்சிப்பாடி, கடலூர் மாவட்டம். கோழிகளுக்கு வந்து பச்சரிசி சாதம் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பச்சரிசி சாதத்தை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதில் பச்சரிசியும் அவாய்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து புழுங்கலரிசியே வந்து கோழிகளுக்கு கொடுங்க, அதான் நல்லது. அப்புறம் வந்து மைக்கேல் ஜெனிஃபர் கேட்டிருக்காங்க, ப்ரோ எக் சேல் பண்ணுறீங்களா, பியூர் சிறுவடை எக்கு வேணும் அப்படின்ட்டு. எக்கு நாங்கள் சேல் பண்ணுறோம், ஆனால் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல, எக்கை மட்டும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் தான் நேரடியாக வந்து வாங்கிக்கணும், சரிங்களா? அடுத்தது எம் பாண்டியன் கேட்டிருக்காரு, வான்கோழி வந்து எத்தனை குஞ்சுகளை பிரிச்சுது அப்படின்னு. பொரிச்சது 9 தான் பொரிச்சது, 9ஐயுமே நல்லா வளர்த்து பிரித்து விட்டுருச்சு, பிரிச்சுட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் அதே போல் வந்து பாலாஜி பொன்னுசாமி அவங்க சொல்லியிருக்காங்க, வெளிப்புற ஒட்டுண்ணிக்கு வந்து நான் வந்து இந்த குடல் புழு நீக்கம் சொல்கிறப்ப ஆங்கில மருத்துவத்தை வந்து கொஞ்சம் தவறுதலாக மாற்றி சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா பூட்டாக்ஸ் சொல்லிட்டேன். பூட்டாக்ஸுங்கிறது வந்து மேலே இருக்கிற ஒட்டுண்ணி பேனுக்காக போடுறது. பட் ஆனால் உண்மையான மருந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்போமார் அவரும் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அல்போமாருங்கிறது தான் வந்து உள்ளே கொடுக்குற குடல் புழு நீக்கம் மருந்து. அந்த தவறுக்கு என்னை மன்னிக்கவும். அடுத்தது SPN Anand கேட்டிருக்காங்க, சென்னைக்கு அனுப்பி வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு. குறைந்தபட்சம் 5 பீஸ் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா சென்னைக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அது குறைவாக பண்ணால் அனுப்பி வைக்கிறது இல்லை, ஏன்னா அது வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட்டே அமௌண்ட் ஜாஸ்தி இருக்கும். அதே போல் வந்து அஷ்ரீஃப் அலி கேட்டிருக்காங்க, வான்கோழி குஞ்சுகள் வந்து வளரும் பருவம் வரும் பாயில் எக் கொடுக்க வேண்டுமா அல்லது நாட்டுக்கோழி போல் மேய்ச்சல் முறையில் வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ எனக்கு சிலது படிக்க வரலை. பார்த்தீங்க அப்படின்னா வான்கோழி, கின்னி கோழி எல்லாமே இயற்கை முறையில் நீங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்க்கலாம், எந்த தப்பும் இல்லை. நீங்கள் அடைச்சி வளர்க்க ஆசைப்படாதீங்க. மேக்ஸிமம் எல்லா கோழியிலுமே அடைச்சி வளர்த்தீங்கன்னா எந்த லாபமும் உங்களுக்கு கிடைக்காது வளர்ந்ததுக்கப்புறம். அதனால் நீங்கள் மேய்ச்சல் முறையில் விட்டால் தான் தீவன செலவு குறையும், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகேஷ் கேட்டிருக்காங்க, ப்ரோ சிக்ஸ் how match அப்படின்னு சொல்லிட்டு. இங்குபட்டரில் போச்ச சிக்ஸ் வேணும் அப்படின்னா ₹45 தான் பர் சிக்கு. அதுவே வந்து தாய்க்கோழி மூலமாக இயற்கையாக அடைய வச்ச குஞ்சுகள் வேணும்னா 50 பர் சிக் கொடுக்குறோம்.
பொரிச்ச ஜெயந்தி ஆர் கேட்டிருக்காங்க, பொரிச்ச குஞ்சுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து கொஞ்சமான ஒரு கோழி தான் நாங்கள் அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நார்மலாக கம்பு உடச்சி கொடுங்க, இல்லைன்னா கம்பை முளை கட்டி கொடுங்க, அரிசியை வந்து குருணையில் உடச்சி கொடுங்க, இதான் கொடுக்கலாம். ஜாஸ்தி இருக்குது நீங்கள் அடைச்சி வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக எஸ்கேஎம் தீவனம் வந்து நீங்கள் வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன் கொடுங்க. ஏன் அப்படின்னா வளர்ச்சி நல்லா இருக்குது, நான் அதை பயன்படுத்தி பார்த்து தான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் தீவனம்லாம் வாங்க மாட்டேன், இயற்கையாக தான் வளர்க்கணுன்னா கம்பு அரிசி இதெல்லாம் நீங்கள் உடச்சி கொடுங்க. அப்பப்போ வந்து கருப்பட்டி தண்ணி வைங்க. ஸோ உங்களுக்கு வந்து குஞ்சுகள் ஆரோக்கியமாக இருக்கும். சுல்தான் அலாவுதீன் சகோ கேட்டிருக்காங்க, அந்த குடல் புழு நீக்கம் பண்ணுறதுக்கு வந்து பூசணிக்காய் கொடுக்க சொல்லியதுக்கு வந்து அரைச்சி கொடுக்கலாமான்னு. கொடுக்கலாம் சகோ. அரைச்சி வந்து நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து வாயில் நீங்கள் டேரெக்டாக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து கதிர் களஞ்சியம் அவர்களை வந்து நான் புறாவை பற்றி போட்டிருந்தேன், அதில் அரிசி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அரிசி வந்து நாங்கள் ரெகுலராக தரதில்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப் ஆல்டர்னேட்டிவாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் நீங்கள் அனுப்பின லிங்க்குக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறத பற்றி போடுங்க சார் அப்படின்னு மணிகண்டன் கார்த்திக் கேட்டிருக்கீங்க. என்கிட்ட லவ் பேர்ட்ஸ் இல்லை, அதை நான் வளர்க்கவும் ஆசைப்படலை, ஏன்னா இதுவே ஜாஸ்தி இருக்குது, வளர்க்க முடியல. அதனால் லவ் பேர்ட்ஸ் பற்றி பதிவுங்கிறது ரொம்ப ரேரு, முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். நன்றி. சதீஷ்குமார் கேட்டிருக்காங்க, கோழி குஞ்சு வந்து பொரியலை ப்ரோ காரணம் அப்படின்னு. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஆராயணும். ஏன் அப்படின்னா சேவல் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, 5 பெட்டைக்கு ஒரு சேவல் கரெக்டாக வச்சுருக்கோமான்னு பாருங்கள். அப்படி வச்சுருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக பொரிப்பு திறன் இருக்கும். அப்படி இல்லைன்னா முட்டைகளை வந்து நீங்கள் வந்து வெளியில் வச்சு வைக்கிறீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவையம் வைக்கிறதுக்கு மொதல் நாள் முன்னாடியே ஒரு ஈவினிங் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் ஈவினிங் அவையம் வைங்க, நல்லது. அப்படி வச்சுன்னா நல்லா பொரிப்பு திறன் இருக்கும். சந்துரு சான் அப்படின்ட்டு கோழி தீவனம் எங்கே கிடைக்கும், how much in Villupuram district கேட்டிருக்காரு. அது ஊருக்கு ஊருக்கு ரேட் மாறுது சகோ, அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வடலூரில் கிடைக்கிது, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வடலூரில் கிடைக்கிது. கிலோ வந்து 35 ரூபாய். எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனம் தராங்க. கோகுல் ராஜா இ அண்ணா வான்கோழி முட்டை கிடைக்குமா விலைன்னு கேட்டிருக்காரு. இப்போதைக்கு வான்கோழி முட்டை இல்லை சகோ, நாங்கள் ஒரு பேர் தான் வச்சுருக்கோம். அது விடுற முட்டையை நாங்கள் அடையும் வச்சுறோம், அதனால் விற்பனைக்கு இல்லை. நண்பர்கள்ட்ட ஏதாவது இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
அருள் ஏஎஸ்பின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீர் மட்டும்தான் குடிக்குது, கடலைப்பருப்பு சாப்பிடுது, அரிசி கம்பு சாப்பிட மாட்டேங்குது, நோயின் தாக்கத்தை எப்படி கண்டுபிடிப்பதுன்னு கேட்டிருக்காங்க. சில கோழிகளுக்கு வந்து அரிசியும் கம்பும் வந்து பிடிக்காம இருக்கலாம். அதனால் நம்ம சொல்ல முடியாது. அதோட எச்சங்களை செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ வந்து கமெண்ட்ஸ் வந்து நம்ம நிறையா சொல்லியிருக்கோம், நிறையா பேருடைய கமெண்ட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்ட் 1ஆக வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு வீடியோ போடுறேன். மற்றவங்க சொன்ன கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் கன்ஃபார்மாக ஆன்சர் பண்ணுறேன். இது வந்து இப்போதைக்கு ப்ரெசண்டில் வந்த கமெண்ட்ஸ்லாம் ஆன்சர் பண்ணிட்டேன். கொஞ்சம் டிலே ஆனது முன்னாடி பழசு தான் கமெண்ட் பண்ண ஆன்சர் பண்ணாமல் இருக்கேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணலைன்னா இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் திரும்பவும் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இதுவரைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை தொடர்ச்சியாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.